வணக்கம். இந்த வீடியோல சபரிமலை ஐயப்பன் கோயில் இருக்கக்கூடிய பதினெட்டு படிகள்ல வாசம் செய்யக்கூடிய தெய்வங்களை பத்தி பார்க்க போறோம். ஒவ்வொரு படியிலும் ஒரு தெய்வம் வாசம் செய்யுது அப்படின்னு நம்பிக்கை. இதுல ஐயப்பனுடைய அந்த பதினெட்டு படிகளை அவங்க உருவாக்கும் போது ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு சாமியை எப்படி பிரதிஷ்டை பண்ணுவாங்களோ அது மாதிரி அந்த படிகள் எல்லாம் அப்படியே எடுத்து வச்சு கட்டப்பட்ட படிகள் இல்லை, ஒவ்வொன்றுமே ஒரு கோயில்ல சாமியை எப்படி பிரதிஷ்டை பண்ணுவாங்களோ அப்படி பண்ணப்பட்ட அந்த பதினெட்டு படிகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்துடைய பேரையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் படியில நாகயக்ஷி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண் தெய்வம் இருக்கு. நாகயக்ஷி அப்படின்னு சொல்றது நம்ம நாகராணி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐயப்ப சாமியுடைய பரிவார தெய்வமாக இந்த நாகயக்ஷி அம்மா குளத்துப்புழை கோயில்லையும் ஐயப்பனுடைய அச்சன்கோவில் கோயில்லையும் சன்னதி வாங்கியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது படியில மகிஷாசுர மர்தினின்னு சொல்லப்படக்கூடிய துர்க்கை அம்மா இருக்காங்க. மகிஷாசுரனை வதம் பண்ணி இந்த உலகத்தை காத்த அந்த தாயானவள் பதினெட்டாம் படியுடைய ரெண்டாவது படியில கொலுவிருக்கிறார். மூணாவது படியில அன்னபூர்ணி தேவி இருக்காங்க. பிரம்மனுடைய அஞ்சாவது தலைய கிள்ளி எரிஞ்சப்ப அவனுடைய மண்டை ஓடு சிவபெருமானுடைய கையிலேயே ஒட்டி போக அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம சிவபெருமான் சுடுகாடு சுடுகாடாக சுத்தி திரிஞ்சு கடைசியாக அவருடைய கையில இருந்த அந்த பிரம்மனுடைய மண்டை ஓடானது கீழே உழுகணும் அப்படின்னு சொன்னா அது இந்த அன்னபூரணி தேவி காசியில வச்சு அவருக்கு பிச்சை கொடுக்கும் போதுதான் அந்த மண்டை ஓடானது கீழே விழும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுக்கே பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுதலை கொடுத்த அன்னபூரணி தேவி தன்னுடைய பக்தர்கள் எல்லாம் எல்லா காலகட்டத்திலையும் அன்னதானம் பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னதான பிரபுவான நம்முடைய ஐயப்பனுடைய மூணாவது படியில இந்த தேவி அன்னபூரணி தேவி இருக்காங்க. நாலாவது படியில காளி தேவி, தீமைகளை அழிக்கக்கூடிய தேவியாக, பக்தர்களுக்கு அநியாயம் நடந்தா தட்டி கேட்கக்கூடிய தேவியாக இருக்கக்கூடிய கடுமையான காளியாத்தா நாலாவது படியில இருக்காங்க. அஞ்சாவது படியில கிருஷ்ண காளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணனானவர் காளி வடிவத்துக்கு மாறிய ஒரு உருவத்தோடு தெய்வமானது காட்சி கொடுக்குது. ஒரு சமயத்துல கிருஷ்ண பரமாத்மா ராதைய தனிமையில சந்திக்கும் போது அந்த இடத்துல மத்தவங்க கண்ணுக்கு தெரியாம கிருஷ்ணனானவர் தன்னுடைய வடிவத்தை காளி தேவியுடைய வடிவத்துக்கு மாத்திக்கிட்டாருமாங்க. அப்படிப்பட்ட கிருஷ்ணகாளி அப்படிங்கிற தெய்வமானது அஞ்சாவது படியில இருக்கு. ஆறாவது படியில சக்தி பைரவி தேவி, பார்வதி தேவியுடைய உக்கிர வடிவமான பைரவி தேவி ஆறாவது படியில் இருக்காங்க.
ஏழாவது படியில கார்த்தவீர்யார்ஜுனர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தத்தாத்திரேயர், சிவபெருமான், விஷ்ணு பரமாத்மா, பிரம்மதேவர் மூணு பேரும் சேர்ந்து உருவான தத்தாத்திரேயர் இருக்காரு. அவரை தன்னுடைய குருநாதராக கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி வாழ்ந்த கார்த்தவீர்யார்ஜுனர் அப்படின்னு சொல்லி ஆயிரம் கரங்கள் கொண்ட அந்த மகா பராக்கிரமசாலி சாஸ்தா வழிபாட்டை தன்னுடைய குருநாதர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட இந்த கார்த்தவீர்யார்ஜுனர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சாமி ஏழாவது படியில இருக்காரு. எட்டாவது படியில நம்முடைய கருப்பசாமி, கிருஷ்ணாபன் அப்படின்னு பேர் வாங்கின கருப்பசாமி, சாஸ்தாவுடைய அந்த பூத சேனைகளுடைய தலைவராக பாதுகாவலராக இருக்கக்கூடிய கருப்பசாமி எட்டாவது படியில இருக்காரு. ஒன்பதாவது படியில இடும்பன் சாமி இருக்காரு. முருகப்பெருமானுடைய பழனி மலையில இடும்பன் சாமியை பார்க்கிறோமே, அசுரகுலத்தை சேர்ந்தவரான அந்த இடும்பன் சாமி மிகப்பெரிய போர் வீரராக முருகப்பெருமானுடைய அருளுக்கு பாத்தியப்பட்ட இடும்பன் சாமி ஒன்பதாவது படியில இருக்காரு. பத்தாவது படியில வேதாள சாமி, பேய் பூதங்களுக்கெல்லாம் தலைவராக பைரவ அம்சத்தோடு கூடிய சாஸ்தாவுடைய ஒரு முக்கியமான பரிவார தெய்வமாக இருக்கக்கூடிய வேதாளம் பத்தாவது படியில இருக்காரு. பதினோராவது படியில நாகராஜா, நாகங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர், சர்ப்ப தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய நாகராஜா பதினோராவது படியில இருக்காரு. பன்னெண்டாவது படியில sabarimala இந்த கோயில்ல ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ண பரசுராமருடைய தாயார் ரேணுகாதேவி இந்த படியில பன்னெண்டாவது படியில இருக்காங்க. பதிமூணாவது படியில சொப்பனவராகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வராகி தேவி, ஐயப்ப பக்தர்களுக்கு அவங்களுடைய கனவுல போய் அவங்களுக்கு நல்ல வழி காட்டக்கூடிய தேவியாக சொப்பனவராகி தேவி பதிமூணாவது படியில இருக்காங்க. பதினாலாவது படியில பிரத்யங்கரா தேவி, காளியாத்தாவை விடவே உக்கிரமான தெய்வமாக அதர்வண பத்ரகாளியாக சிங்க தலையோடையும் பெண் உடலோடையும் காட்சி கொடுக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவி பதினான்காவது படியில குடியிருக்கிறாங்க. பதினஞ்சாவது படியில பூமாதேவி, நம்மளை எல்லாம் காத்து நிற்கக்கூடிய இந்த உலகத்துக்கே ஆதாரமாக இருக்கக்கூடிய பூமாதேவி பதினஞ்சாவது படியில இருக்காங்க. பதினாறாவது படியில அஸ்திர தேவர்னு சொல்லி ஐயப்ப பக்தர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய தெய்வம் இருக்காரு. பதினேழாவது படியில பாசுபதம், சிவபெருமானுடைய வில், சிவபெருமானுடைய ஆயுதம், பகைவர்களை எல்லாம் அழிக்கக்கூடிய அர்ஜுனன் வேண்டி விரும்பி தவமிருந்து வாங்கின பாசுபதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமானுடைய அஸ்திரமானது பதினேழாவது படியில் இருக்கு. பதினெட்டாவது படியில மிருத்யுஞ்சயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமானுடைய சக்தியானது விரும்பினதையெல்லாம் அடையக்கூடிய, இந்த உலகத்துல பக்தனுக்கு தேவையான அத்தனையும் கொடுக்கக்கூடிய, உடல் நலத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு பக்தனை தெய்வ நிலைக்கு உயர்த்தக்கூடிய மிருத்யுஞ்சயம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமானுடைய சக்தியானது பதினெட்டாவது படியில் இருக்கு.
இப்படி பதினெட்டு படிகள்ல என்னென்ன தெய்வங்கள் இருக்கு அப்படிங்கிறதுல நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. சில பேர் இந்த பதினெட்டு படிகள்ல சபரிமலையையும் அதை சுத்தி இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் காவல் காக்கக்கூடிய காவல் தெய்வங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.